ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, நீண்ட நேரமாக ஒரு நல்ல செய்தி கூற திருச்செந்தூர் முருகன் உன் வீடு தேடி வந்துள்ளேன். அழைப்பாயா என் செல்லமே? கால் வலிக்கிறது. இந்த முருகப்பெருமான் எதையாவது ஒன்றை உன்னிடமிருந்து எடுத்துக்கொண்டால் அதை விட சிறந்த ஒன்றை கொடுத்தே தீருவான் என்பதை காலம் நிச்சயம் உனக்கு காட்டித்தரும். அதுவரை சற்று நம்பிக்கையோடு காத்திரு என் செல்லமே. யாரா யாராவது ஒருவரிடம் உள்ளதொன்றை பார்த்து பொறாமைப்படாதே. ஒருவேளை நீ அவருக்கு அது அருள் என்று நினைத்திருப்பீர், ஆனால் அதுவே அவருக்கு பெரும் சோதனையாக இருக்கும். அதேபோல் என் செல்லப்பிள்ளையே, யாரையும் பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடும் பழக வேண்டாம், இருக்க வேண்டாம். அது உன்னுடைய நிம்மதியை தொலைக்க வைக்கும் காலம். அந்த காலம் அதன் கருமத்தை கச்சிதமாக செய்யும் வரை பார்த்து கொண்டிருங்கள். நீ வாழ்வில் எதை இழந்தாலும் அதற்கு பதில பதிலாக எதையாவது பெற்றுக்கொண்டுதான் இருப்பீர். ஆனால் இந்த இறைவனின் மீதான நம்பிக்கையை நீ எப்பொழுது இழந்தேயானால் அதை ஈடு செய்ய உன்னால் எதையும் தேட முடியாது என் செல்லமே. நீ தேடும் தேடல்களை எல்லாம் உன் எண்ணத்தில் வைத்திருக்கிறாய். சரி, செயல்களில் வேகம் இருக்கிறது, ஆனால் உன் புத்தியிலும் மனதிலும் அதற்கான வேகம் இருக்கிறதா? அதை கவனித்து பார்த்தாயா? வேகம் என்பது செயல்களால் இருப்பது அல்ல என் செல்லமே. புத்தியிலும் மனதிலும் ஒன்று சேர சங்கமித்த வேகம் உன்னை எல்லா சூழ்நிலைகளிலும் உயர்த்தி நிற்கும். அது வேகத்தையும் செயலுக்கான செயல்பாடுகள் எல்லாம் வாய் வார்த்தைகளில் சொல்வதையும் திட்டமிடுதலையும் முதலில் நிறுத்து. உன் பாதைக்கான செயல்பாடுகள் மிக அழகானவை. அதை கடினம் என்ற எண்ணத்தில் பார்ப்பதை முதலில் நிறுத்து. அது உனக்கு பயத்தை ஏற்படுத்திவிடும். அந்த பயம் உனக்கான செயலை செய்ய விடாமல் உன்னை முடக்கிவிடும். உன் ஆற்றலை குறைத்து கொண்டு வரும். அந்த பாதையின் அழகை உன்னால், உன் மனதால், உன் புத்தியால் அதை முதலில் உணர்ந்து அதற்கான இடத்தை உன்னில் அமைத்துக்கொள். பிறகு பார், அந்த பயணத்தின் வானவில்லா எல்லா வண்ணங்களில் வர்ண ஜாலங்கள் கொண்டிருக்கும். ஆகவே நீ ஒரு வைரக்கல் உன்னை வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேரொளி போல் வீசவே நான் உனக்கு இவற்றையெல்லாம் நிகழ்த்துகிறேன். நீ என்னுடைய செல்லப்பிள்ளை, நீதான் என் செல்லப்பிள்ளை. ஆகவே இந்த உன் முருகப்பெருமானின் வார்த்தை உனக்கான இரத்த இரத்த ஓட்டத்தை போல் இனிமேல் என் நாவில் தோன்றும். இந்த சொற்களின் பேர் அருளை பெறுவாய். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். ஆகவே என் செல்ல பிள்ளைக்கு இனி எல்லாம் நல்லதாகத்தான் நடக்க நடக்கப் போகிறது. அதை நடத்தி வைக்கவே தான் நான் உன் வீட்டிற்கு வந்துள்ளேன். என்னை உள்ளே அழைத்து என்னை மகிழ்விக்க காத்திரு என் செல்லமே. என்னுடைய அருளை பெற தயாராக இரு. உனக்கு நல்லது விரைவில் நடந்தே தீரும். இது உன் முருகப்பெருமானின் ஆசீர்வாதம், உத்தரவு, அன்பு கட்டளை, சுபவாக்கு. இதில் நீ எப்படி வேண்டுமானாலும் இதை எடுத்துக்கொள். ஆனால் அந்த நாள் நீ நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகிறாய். என் செல்ல பிள்ளையே, நீ தைரியமாக இரு. என் மீது நம்பிக்கை வைத்த உன்னை வெறும் கைகளாக அனுப்பிவிடுவேனா என்ன? இதோ நீ இழந்த அனைத்தையும் விரைவில் பெறத்தான் போகிறாய். நீ இத்தனை நாள் செய்த புண்ணியம் எதுவும் வீணாகப் போவதில்லை. நீ செய்த அனைத்து புண்ணியத்திற்கும் உனக்கு தேவையானதை நீ என்னிடம் இருந்து பெற்றுக்கொள். நீ என்னிடம் உன் மனதால் வேண்டுகின்ற வேண்டுதல்கள் எல்லாம் நீ வாய் திறந்து கேட்டால்தான் எனக்கு தெரியுமா என்ன? ஒருவேளை நாம் வாய் திறந்து கேட்டால்தான் முருகப்பெருமானுக்கு நாம் வேண்டியதை தருவாரா என்றெல்லாம் எண்ணிவிடாதே. நீ என்னை முழு மனதோடு நம்பியிருந்தால் இதில் நீ எப்படி கேட்டாலும் நான் உனக்கு அதை நிச்சயமாக அள்ளி தருவேன் என் செல்லமே. இதோ என் செல்ல பிள்ளைக்கு உன் ஆசைகளும் எண்ணங்களும் நான் அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய மனதில் நீ நினைப்பது எல்லாவற்றையும் நடத்தி காட்டப் போகிறேன். உன்னுடைய நிழலாக நான் என்றும் உன் கூடவே தான் இருக்கிறேன். உன்னுடைய சின்ன சின்ன அசைவுகளை வைத்தே உன்னை அறிந்து கொள்பவன் நான். உன்னுடைய பிரச்சனைகள் என்ன, உன்னுடைய துயரங்கள் என்ன, நீ ஏன் இப்படி தடுமாறி கொண்டிருக்கிறாய் எல்லாம் எனக்கு நன்றாக தெரியும். ஆகவே எதை பற்றியும் கவலைப்படாதே. ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன், கேட்டுக்கோ என் செல்லமே. தயவு செய்து யாரிடமும் பேசுவதற்கு முன் யோசித்து பேசு. அதேபோல் பழகுவதற்கு முன் யோசித்து பழகு. ஏனென்றால் உன்னை அடுத்தவர் தவறாக நினைக்க நேரிடலாம். உனது எண்ணங்கள் வேறுபாடுவது இல்லை, ஆனால் மற்றவர்களுடைய எண்ணங்கள் வேறுபடக்கூடும் அல்லவா? உன்னை தவறாக நினைக்க நேரிடும் அல்லவா? ஆகவே கவலைப்படாமல் இது உன்னுடைய கர்ம பலன்கள் காரணமாகத்தான் இப்படி இந்த மாதிரியான ஒரு சில நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. என்னை பற்றி நீ அறிந்து கொள்வதற்கு முன்பாகவே உன்னை பற்றி முழுவதுமாக அனைத்தும் நான் அறிந்து விட்டேன். துவக்கமும் முடிவும் இல்லாதவன் நான். நீ செய்த பாவங்கள் அனைத்தும் நான் அறிவேன். இப்பிறவியில் நீ எப்படி செயல்படுவாய், இனி வரும் பிறவியில் நீ எப்படி இருப்பாய் என்பதை நான் நன்கு அறிவேன். ஆகவே நீ படும் வேதனையை பார்க்க முடியாமல் கவலைப்படுகிறேன். உன்னை பாதுகாக்க உன் கூடவே நிழலாக இருக்கிறேன் என் செல்லமே. ஒவ்வொரு நொடி பொழுதும் உன்னை தேற்றிக்கொண்டுதான் இருக்கிறேன். மனதை தேற்றிக்கொள். கர்மத்தின் தீவிரத்தை இதுவரை அனுமதித்தேன். இனி அது நடக்கவே நடக்காது, நடக்கவும் விடமாட்டேன் என் செல்லமே. நீ சந்தோஷமாக இரு, துக்கத்தை விடு. எது வந்தாலும் ஒரு நாள் முடியப் போகிறது என்ற உண்மையை உணர்ந்து கொள்.
உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன், கலங்காதே. உன்னை எந்த ஒரு நொடியிலும் உன்னை கைவிட மாட்டேன். ஏனென்றால் என் செல்லப்பிள்ளை என்னை சரணாகதி அடைந்து விட்டாய் அல்லவா? உன்னை நான் தான் பாதுகாப்பேன். வாழ்க்கையில் என்றும் கடந்த பாதைகளை சற்று நீ நினைவுகொள். நீ எவ்வளவு மாறியுள்ளாய் என்பதை அப்பொழுதுதான் உணர்வாய். உனக்கு கஷ்டங்கள் எப்போதும் இருப்பதை போன்று உணர்கிறாயா? நீ வாழ்க்கையில் வெளிவேஷம் போட்டு வாழவில்லை என் செல்லமே. நீ மற்றவர்களுக்கு நல்லது நினைத்தால் அதை தப்பாய் புரிந்து கொள்கிறார்கள், அப்படித்தானே? உன் கவலைகளை எல்லாம் விட்டுவிடு. உண்மையான அன்பு கொண்டவர்களை காண்பது இந்த பிரபஞ்சத்தில் அரிது. ஆனால் உன் அன்பை உதாசீனப்படுத்துபவர்களுக்கு நிச்சயம் உன்னுடைய அருமையை நான் புரிய வைப்பேன். வாழ்க்கையில் உள்ள இன்பங்களையும் சோகங்களையும் தண்ணீரில் எழுது. உன்னால் மட்டும்தான் அதை உணர முடியும். அந்த அடுத்த நிமிடம் அது மறைந்துவிடும். ஆம் செல்லமே, எது நடந்தாலும் ஒன்றை நினைவில் வைத்துக்கொள். துன்பங்கள் உன்னை காயப்படுத்த அல்ல, பக்குவப்படுத்தத்தான். உனக்குள் நம்பிக்கை ஏற்றி வாழ்வில் நிம்மதியான அமைதியுடன் வாழ்வதற்கு உன் வாழ்க்கையில் நீ முன்னேறி வெற்றி பெற நீ நிம்மதியாய் இருக்கும் சூழலை நான் உன் கண்முன்னே காட்டத் தொடங்கிவிட்டேன். ஆம் செல்லமே, இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் உன் வீடு தேடி வந்துள்ளேன் நல்ல சொன்னேன் அல்லவா? உனக்கான எல்லா ஒரு நல்லதொரு சூழ்நிலைகளை நான் ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கிறேன். ஆகவே உன் வாழ்க்கையில் உனக்கான எல்லா நிகழ்வுகளுக்கும் முடிவு நான் தான் எடுப்பேன். உன்னை நிச்சயம் செம்மைப்படுத்தி உயர்த்தி வாழ வைப்பேன். நீ ஜெயமாக வளர்ந்து தழைத்து வாழை போல் வாழப்போகிறாய். உனக்காக நான் என்றும் இருப்பேன். மிகப்பெரிய பிரச்சனையிலிருந்து உன்னை காப்பாற்றப் போகிறேன். பிறகு நீ ராஜயோகத்தில் வாழ்வாய் என் செல்லமே. ஆம், இது திருச்செந்தூர் முருகனின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.